Actor Birla Bose அவர்களோட பையனை மூட்டையில கட்டி அவங்களோட வீட்டு வாசல்ல போட்டாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் தான் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் ஏற்படுத்தியிருக்கு. சீரியல் ஆக்டர் birla bose அவர்கள் சமீபத்திய ஒரு நேர்காணல்ல அவங்க வீட்டில் நடந்த ரொம்பவே கொடூரமான ஒரு சம்பவத்தை ஷேர் பண்ணியிருந்தாரு. அவங்க வீட்டுக்கு கீழே இருக்க குடியிருக்கவங்க கூட ஒரு சண்டை வந்திருக்கு. அந்த ஒரு சண்டையில இவருக்கும் அந்த வீட்டில் இருக்க பையனுக்கும் மிகப்பெரிய வாக்குவாதம் போயிருக்கு. அந்த ஒரு சண்டையில இவரோட பையனும் அந்த பையன்கிட்ட சண்டை போட்டிருக்காரு. இதை மனசுல வச்சுட்டு அந்த பையன் என்ன பண்ணியிருக்காருன்னா, birla bose அவர்கள் ஷூட்டிங் போன டைமா பார்த்து அந்த பையனை அடியாட்களை வச்சு தூக்கி நல்ல பலத்த காயம் ஏற்படுற அளவுக்கு அடிச்சிருக்காரு. ஸ்கூலுக்கு போன பையன் என்ன வீட்டுக்கு வரலையே அப்படின்னு அவங்க வீட்டில் இருந்த எல்லாருக்குமே ஒரு பதட்டம் ஏற்பட்டிருக்கு. அண்ட் தேட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அப்படி தேடிக்கிட்டு இருக்கும் போது தான் ஒரு வண்டியில வந்து அவங்க வீட்டுக்கு முன்னாடி சாக்கில் அந்த பையனை கட்டி போட்டிருக்காங்க. அந்த பையனை நல்லா பத்து பேரும் சேர்ந்து அடிச்சிருக்காங்க. அண்ட் கையை கட்டி காலை கட்டி சாக்குக்குள்ளே இறக்கி அவரோட தலை மட்டும் வெளியே இருக்க மாதிரி உடம்பு ஃபுல்லாக சாக்குக்குள்ளே இருக்க மாதிரி தான் ஒரு பொசிஷன் ரெடி பண்ணியிருக்காங்க. அண்ட் கார் வழியாக வந்து அவங்க வீட்டு வாசல்லையே அந்த மூட்டையை தூக்கி போட்டு போயிருக்காங்க. அவங்க வீட்டில் இருந்த நபர்கள் எல்லாம் வெளியே வந்து பார்க்கும்போது மூட்டையில் கடந்ததை பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகியிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் நேரடியாக போயிட்டு அந்த பையனை காப்பாற்றி உடனடியாக ஹாஸ்பிட்டல் அனுப்பிச்சிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் செக் பண்ண டாக்டர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளே அடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு காயங்கள் இருக்கவே இருக்காது, முழுக்க முழுக்க உள்காயங்கள் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரியான ஒரு காயங்கள் வருது அப்படின்னா ரவுடிகளால் மட்டும்தான் அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கூல் போகிற பையனை கடத்தி பத்து பேர் சேர்ந்து ஒன்றா அடிச்சு அண்ட் அந்த பையனை சாக்கில் போய் தூக்கி போட்ட விஷயம் எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் ஏற்படுத்தியிருக்கு. birla bose அவர்கள் இந்த ஒரு சம்பவம் தொடர்பாக போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அண்ட் ஒரு சில இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கூடிய சீக்கிரமே அந்த நபர்கள் யாரு அப்படிங்கிறது தெரிய வரும் அப்படின்னும் அவங்களுக்கு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க கண்டிப்பாக நான் கூட நின்று ஒரு சில விஷயங்கள் பண்ணுவேன் அப்படின்னும் birla bose சொல்லியிருக்காரு. birla bose அவர்கள் ஷேர் பண்ணியிருந்த இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இது ஒருபுறம் இருக்க, கமலஹாசன் மற்றும் மணிரத்னம் இவங்க ரெண்டு பேரும் பல வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இணைஞ்சிருக்க படம் தான் தக் லைஃப். இந்த ஒரு படத்தோட வீடியோலாம் ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்துச்சு. இந்த படத்துல திரிஷா, ஜெயம் ரவி, துல்கர் சல்மான் இவங்க எல்லாருமே இருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருந்துச்சு. இந்த படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் இசையமைக்கிறாரு அப்படிங்கிறதும் தெரிய வந்திருந்துச்சு. இந்த படத்தின் மீது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய கூட்டணி இந்த படத்தில் மீண்டும் ஒன்று சேர்ந்து இருந்துச்சு. அதனாலேயே இந்த படம் இப்போ வரைக்கும் மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ல இருக்கு. இந்த ஒரு நிலையில இந்த படத்தில் ஜாயின் பண்ணியிருந்த துல்கர் சல்மான் இப்போ இந்த படத்திலிருந்து வெளியேறி இருக்காரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் வெளியே வந்திருக்கு. அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, துல்கர் சல்மான் அவர்கள் ஏகப்பட்ட படங்கள் பண்ணி வந்துகிட்டு இருக்காரு. அதற்கான கால் ஷீட்டுக்கு நடுவில் தான் இந்த படத்துக்கான கால் ஷீட் கொடுத்திருந்தாரு. ஆனால் இந்த படம் கொஞ்சம் டிலே ஆகிட்டு போகவே இதிலிருந்து அவர் நாட்கள் பத்தாம வெளியேறி இருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. துல்கர் சல்மான் அவர்கள் வெளியேறின விஷயம் இப்போ எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.